மகளே, kerala lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறது முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமைத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாலாம் தேதிக்கான ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பதுக்கு நம்ம கொடுத்த நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு இல்லாட்டி ஒன்றுங்க நம்பர் கொடுத்துருந்தோம். ஏ போர்டு அண்ட் பி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒம்பது இல்லாட்டி ஜீரோங்க நம்பர் கொடுத்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒம்பதாம் நம்பர் இன்றைக்கி ஒரு அருமையான இன்னிங்ஸ் வந்து கிடச்சிருக்கு. அதனால் சி போர்டில் அஞ்சு ஏதாச்சும் ஒன்று நம்பர் இந்த மாதிரி வந்துருந்துச்சுன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து எடுத்துருக்கலாம். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் டேஸாகவே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் டவுன்ஸ் தான் வந்து ஆறு நாளாக பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்ஸாகவே அடிச்சுட்டு வரீங்க. முப்பத்தி மூணு இருபத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றொம்போதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா டபுள்ஸாக அடிச்சுட்டு வரீங்க. கொஞ்சம் இதுதான் இந்த மாதம் ஸ்டார்டிங் கொஞ்சம் இதாக தான் போயிட்டுருக்கு. அதனால் உங்கள் கணிப்பில் வந்துச்சுனாலும் எடுத்துங்க. ஓகே, வந்து நம்ம அஞ்சாந்தேதிக்கான கெஸ்ஸிங் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி இருந்தால் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சி தெரு டிஜிட்டல் ஃபோர் டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா எல்லாமே புக்கிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எண்பது பாஞ்சு தொண்ணூத்தொன்று அறுபத்தி நாலு தொண்ணூத்தொம்பது இந்த நம்பர் நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். இன்றைக்கி அமௌண்ட்டும் அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒரு திங்க தான். லாஸ்ட்டு பத்து நிமிஷம் முன்னாடியே நீங்கள் நம்பர் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே மல்லி, நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு நம்ம ஒரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். நேற்றுக்கே நம்ம வந்து வீக்லி சார்ட்டில் வந்து ஏ போர்டுக்கு அஞ்சு ஒன் அஞ்சு ஒன்று, சி போர்டுக்கு எட்டுன்னு கொடுத்துருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நேற்று முந்தா நேற்று நமக்கு ஆறு ஜீரோ உள்ளே போயிடுச்சு. இன்றைக்கி நேற்றுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுச்சு. ஆனால் டெய்லி சார்ட்டு தான், அதனால் நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். அதனால் வந்து ஒரு ஃபோர் டேஸ் செல்ட்டை நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபோர் டேஸ் செல்ட்டை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபதை போட்டுக்கிறோம். இதில் வந்து ரூட் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து டூ டைம்ஸ் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு போட்டு தான் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல்ல கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கலாம். இதில் கிடைச்ச நம்பர் ரெண்டு அல்லது ஒம்பது, ரெண்டு அல்லது ஒம்பது தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜீரோ அறுபது வச்சு அடிக்கல நமக்கு ரெண்டு இல்லாட்டி ஒம்பதாம் நம்பர் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தஞ்சுன்னு இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூட் ஆப்ஷன் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லாட்டி மூணு, ரெண்டு அல்லது மூணு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு அடிக்கல நமக்கு ரெண்டு மூணுன்னு கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி பன்னெண்டை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி பன்னெண்டு ரூட் ஆப்ஷன் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லாட்டி ஒம்பது, ரெண்டு அல்லது ஒம்பது தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா?
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரநூத்தி பன்னெண்டை வச்சு அடிக்கலாம் நமக்கு ரெண்டு ஒம்போதுன்னு கிடச்சிருக்கு. ஒம்போதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பர் நமக்கு பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூட் ஆப்ஷன் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு அப்படி இல்லாட்டி அஞ்சு ஓகேவா? மூணு அல்லது அஞ்சு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வச்சடியில் நமக்கு மூணு அப்படி இல்லாட்டி அஞ்சாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட் எடுத்திருந்தோம். இதில் வந்து கிடைச்ச நம்பர் ஜீரோ அறுபது வச்சடியில் நமக்கு ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சடியில் நமக்கு ரெண்டு ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தபடி நமக்கு ஒம்பது ஒம்பது பி போர்டுலேயும் பாஸ் ஆயிருந்துச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா என்னையும் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு மூணு புள்ளி அஞ்சாம் நம்பர் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா பி போர்டு வந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நம்மளே ஓகேவா? ஓகே, அடுத்தபடி நம்ம வந்து ஒரு ஃபைவ் டேஸ் ரிசல்ட் வச்சு நம்ம இன்னொரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் நூற்றி இருபத்தி ரெண்டு வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு போட்டுக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரூட் ஆப்ஷன் வந்து நம்ம வந்து டூ டைம்ஸ் போட்டு நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஃபார்முலா நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போட்டுக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் ஆறு நாலுன்னு கிடச்சிருக்கு. ஆறு அல்லது நாலு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? நம்ம வந்து நூற்றி இருபத்தி ரெண்டு வச்சடியில் நமக்கு ஆறு நாலுன்னு கிடச்சிருக்கு. ஆறாம் நம்பர் அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் ஜீரோ அறுபது ஜீரோ அறுபதை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். அது நம்ம வந்து ஜீரோ அறுபது ரூட் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்படி ஒன்று தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? அது நம்ம வந்து ஜீரோ அறுபது வச்சடியில் நமக்கு ரெண்டு அப்படி ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூட் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் ஒம்பது அப்படி ரெண்டு ஓகே. ஒம்பது அப்படி ரெண்டு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இரநூத்தி ஐம்பத்தஞ்சு வச்சு அடிக்க நமக்கு ஒம்பது அப்படி இல்லாட்டி ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர்னு பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் இரநூத்தி பன்னெண்டு இரநூத்தி பன்னெண்டை வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு ரூட் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அப்படி இல்லாட்டி ஆறு ஓகேவா? ஒம்பது அப்படி இல்லாட்டி ஆறு தான் நம்ம கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா? அதே நம்ம இரநூத்தி பன்னெண்டு வச்சு அடிக்கல நமக்கு ஒம்பது ஆறுன்னு கிடச்சிருக்கு. ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டு அண்ட் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வச்சு நம்ம அடுத்த நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது ரூட் ஆப்ஷன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல கூடிய ரெண்டு நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏழு அப்படி இல்லாட்டி ஆறு தான் நமக்கு கிடைச்சா அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் ஓகேவா?
அது நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது வச்சடியில் நமக்கு ஏழு ஆறுன்னு கிடச்சிருக்கு. இதில் வந்து நம்ம வந்து ஒரு ஃபைவ் டேஸ் செல் எடுத்திருந்தோம். நமக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு வச்சிருக்கு, நமக்கு ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. அடுத்து ரெண்டாம் நம்பர், அடுத்து ரெண்டாம் நம்பர், அடுத்து நமக்கு ஒம்பதாம் நம்பர்னு பார்த்து பாஸ் ஆயிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே ஒரு நாள் மட்டும் நமக்கு வந்து பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மித்தபடி பார்த்தீங்கன்னா ஏ போர்டு சி போர்டில் தான் பாஸ் ஆகுது. நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு சி போர்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஏழு எழுது ஆறாம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதாச்சும் உங்கள் கணிப்பில் ஏதாவது மேட்ச் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நீங்கள் பார்த்தீங்கன்னா மொதல் வந்து ஏ போர்டு சி போர்டுக்கு நம்ம மூணு பிள்ளாட்டி அஞ்சாம் நம்பர் எடுத்துருந்தோம். அடுத்தபடி நம்ம வந்து ஏழு பிள்ளாட்டி ஆறு நம்பர்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வந்துருக்குறோம். அதான் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏபிபிசிஎஸ்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் முப்பத்தி ஆறு அறுபத்தி மூணு ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சுன்ட்டு நம்ம நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் எல்லாம் உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே மேலே இன்றைக்கான பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் வந்து பார்த்துலாம். இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது. ஓகேவா? தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவ்வளோக்கு வின்னிங்ஸ் எதிர்பார்த்துருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே கொஞ்சம் டபுள்ஸ் வந்து அடிச்சுட்டு வராங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சி போர்டில் ஒம்பது மூணு கொடுத்துருக்காப்புல. இவர் பார்த்தீங்கன்னா ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காப்புல. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இவரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்றைக்கும் டபுள்ஸ் எதிர்பார்த்துருக்காப்புல. பிசிக்கு நாற்பத்தி நாலு பதினொன்று இந்த மாதிரி எடுத்திருக்காப்புல. ஆனால் சூப்பராக டபுள்ஸ் ஒன்று கண்டுபிடிச்சிட்டாப்புல. ஆனால் இன்றைக்கி வந்து ஏசியில் சூப்பராக தொண்ணூற்றொம்பது வந்துருச்சு. ஆனால் நாலாம் நம்பரில் அதிகமாக கொடுத்துருக்காப்புல. நாலுக்கு பவர் நம்பர் ஒம்பதாம் நம்பர் வந்திருக்கு. ஆனால் ஒம்பதாம் நம்பரும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்துருக்காப்புல. ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பெருமாள் அவரும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிசி அறுபத்தாறுலாம் கொடுத்துருக்காப்புல. ஆனால் தொண்ணூற்றொம்பது கொடுத்துருந்தப்பல ஒரு சூப்பரான வினிஸாக வந்திருக்கும். கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாப்புல. அடுத்தபடியாக மூர்த்தி அவர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு ஜீரோ ஒம்பது கொடுத்துருக்காப்புல. இதில் ஒம்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வினிஸ் கொடுத்துருக்காப்புல. பி போர்டில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வினிஸ் கொடுத்துருக்காப்புல. ஆனால் சி போர்டில் மட்டும் ஒரு ஒம்பது போட்டு வந்தப்பல நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான வினிஸாக வந்திருக்கோம். கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே மேடம், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்மியான வின்னிங்ஸ் தான் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வின்னிங்ஸ் வந்து கொடுத்துருங்க. பார்த்தீங்கன்னா முன்ன மாதிரி நம்ம சேனலில் கமெண்ட் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. ஓகே, மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின்ங்கிற பட்டனை ஜாயின் பண்ணி வச்சுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மேலே மீண்டும் நாளைக்கான சிறப்பான சிங்களை சந்திப்போம்.